வந்திருக்கும் ஊடக நண்பர் அனைவருக்கும் வருக என்று வரவேற்கிறேன். ஆஹ் இங்கு மிருகங்கள் வாழும் இடம் இந்த படம் வந்து ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை. ஆஹ் இந்த படத்தோட இன்னைக்கு ஃப்ரெஷ் ஷோ நடந்துச்சு. ப்ரெஸ்காரங்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து எல்லாமே நல்ல ஒரு நான் எதிர்பார்த்த அந்த ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. அந்த கிளைமேக்ஸில் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அந்த மஞ்சுவல் பாய்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் அப்படி இருக்கான்னு எனக்கு என்னோட எனக்கு ஒரு மனசுல வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு, நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை வந்து நீங்களும் அதே சொல்லியிருக்கீங்கன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்காக ரொம்ப நன்றியை செலுத்த உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதை வந்து நீங்க வந்து ஆடியன்ஸ்ட நீங்க தான் சொல்லி இந்த படத்தை வந்து வெற்றியடை செய்யணும். என்னோட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சினிமாவில் வந்து ரொம்ப ஆசை. சினிமாவில் வந்து நான் நான் சம்பாதிக்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும் அந்த மாதிரி எண்ணத்துல நான் வரல. அன்னைக்கே அந்த லாஸ்ட்ல பேட்டியில் கொடுத்துறத பார்த்துருப்பீங்க. என்னோட ஆசை எல்லாம் சினிமாவில் நல்ல ஒரு நடிகன், இந்த நடிகன் இவன் போல ஒரு நடிக்கணும், இந்த மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஆசையில தான் என்னோட சின்ன வயசுல இருந்து ஆசை. நானும் ரொம்ப வருஷமா போராடி வெளியே சொல்லாம இப்பதான் ஒரு முடிஞ்ச சூழ்நிலையில வந்து இந்த படத்தை எடுத்து இதுக்கு நடிச்சு என்னோட உயிரை கொடுத்து போராடி அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், அளவுக்கு அதிகமாக கஷ்டப்பட்டேன். அதையும் மீறி நான் வந்து அதுக்கப்புறம் நான் தயார் பண்ணி இப்பதான் கொஞ்சம் உடம்புல எனக்கு நல்லா இருக்கு. அதனால படம் வெளியே என்னோட கஷ்டம்லாம் அந்த இருபத்தாறுல மறைஞ்சிரும். இப்போ எனக்கு இப்பயே மறைஞ்ச மாதிரி இருக்கு. இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி, இன்னும் மூணு நாள் இருக்கு படம் ரிலீஸுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த கஷ்டம்லாம் மறைஞ்ச மாதிரி இருக்கு. என்ன காரணீங்கன்னா, இந்த பத்திரிகையாளர் யாரு, மக்கள்கிட்ட போய் சேர்க்கிற ஒரு தூதுவர்கள் அவங்க. நீங்க வந்து பார்த்துட்டு என்ன மக் எப்படி சொன்னீங்க, இந்த கிளைமேக்ஸ் வேற லெவலில் இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்களா? இது ஒண்ணு எனக்கு போதுங்க. அவங்க சொன்னதும் நீங்க சொன்னதும் ஒண்ணு தாங்க. நீங்க தாங்க இப்போ அவங்கள்ட்ட சொல்ல போறீங்க. இப்போ நம்ம பொல்லை அப்பாட்ட ஏதாவது வேணும்னா அம்மாட்ட போய் கேட்போம், எனக்கு இது வேணுமா டேரக்டா சொல்ல முடியாது. அம்மா போய் அப்பாட்ட சொல்லுவாங்க, அது அப்பா வாங்கி கொடுப்பாங்க. அது மாதிரி எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க தாய், நீங்களே என்ன ஒரு தாய் மாதிரி தான் பத்திரிகையாளரும். அதில் வந்து நீ உங்களுக்கு வந்து நான் முன்னாடி வந்து இதை நிற்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஜாம்பவான் சினிமாவில் எனக்கு மேலே உள்ள நடிகர், டெக்னீஷியன், மியூசிஷியன் இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த பூமியில வந்து நானும் இந்த டைம்ல சினிமாவில் வந்து நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த இடத்துல நானும் வந்து நிற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஷால் சார், ரொம்ப பிடிக்கும். அவர் ஆக்ஷன் படம் ரொம்ப பிடிக்கும். அதோட ரொம்ப பிடிச்சது ஹரிசாரை ரொம்ப பிடிக்கும். சிங்கம் படம்லாம் பார்த்துட்டு ஹரிசாரா ஹரிசார்னா எனக்கு அவ்வளோ ஒரு இது. என்னோட என்னோட படத்துல பா பார்த்தீங்கன்னா கூட டப்பிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹரிசாரோட டப்பிங் ஆஃபீஸில் தான் வைக்கணும். ஏன்னா எதுக்கு வைக்கணும்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே எல்லாம் சொன்னாங்க நல்லா பண்ணுவாங்கன்னு சொன்னதோட ஹரிசார் நடந்த இடம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நானும் நடக்கிறேன் பார்த்தீங்களா. அது ஏன்னா அதுல வந்து சூர்யா சார் வந்திருக்காரு, கார்த்தி சார் வந்திருக்காரு, சிவகுமார் சார் வந்திருக்காங்க, நம்ம ஜோதிகா மேடம் வந்திருக்காங்க, நம்ம பிரீதா மேடம் வாங்கல, அவங்களாம் இருக்கிற இடத்துல நானும் அந்த இடத்துல போய் நின்றுட்டு என்னோட வேலை என்னோட படத்தை நான் முடிச்சுட்டு வந்து ஒரு மாறு தட்டிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது எனக்கு அதனால நான் ரொம்ப பெருமையா நினைச்சு பண்ணேன். அதனால இன்னைக்கு படமும் அந்த மாதிரி வந்துருச்சு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க நீங்க தான் நான் நம்புறதோட நீங்க என்ன சொல்லிருக்கீங்க பாருங்க, இது மாதிரி படம் நல்லா வந்திருக்குன்னு சொன்னீங்க பாருங்க, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால எனக்கு என்னோட நான் பிறந்ததுக்கான ஒரு பூர்வீகம் சொல்லுவாங்கல்ல, அதை நான் வந்து அடைஞ்சிட்டா ஒரு ஃபீல் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோட தாய் மாதிரி இருக்கிற பத்திரிகையாளர் தான்.
வணக்கம்ண்ணா. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சென்சார் போர்டுல வந்து ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்ப அதனால
ஒண்ணும் இல்ல, அதாவது இந்த படத்தை இப்ப நீங்க பாத்தீங்க, இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து இந்த கிளைமேக்ஸ்லாம் இருக்குங்க. இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாமா வேணாங்கிறது இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன
யூஏ கூட கொடுத்துருக்கலாங்கிறது எங்களுடைய கருத்து.
தெரியுங்க பாத்தீங்களா? அப்ப நான் ஒரு ஒரு ப்ரொடியூசரா, ஒரு நடிகரா அந்த இடத்துல ஒரு காமன் மேன், ப்ரொடியூசரா விடுங்க, நடிகரை விடுங்க, ஒரு காமன் மேன், ஒரு காமன் மேனு போய் அந்த இடத்துல உட்கார்ந்து அதை பாக்குறப்ப இதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டாங்கிறப்ப எனக்கு உண்மையுமே ரொம்ப ஒரு நகைச்சுவையா தான் இருந்துச்சு. ஆஹ் அப்ப இந்த படத்துக்கு ஏன்னா என்ன சொல்றது தெரியல எனக்கு, அவ்வளவுதான் ஓப்பனா. ஏன்னா பத்திரிகையாளர் நீங்களே கரெக்டா சொல்றீங்க பாருங்க. ஏன்னா நான் நீங்க வந்து ஒரு ஆதங்கத்துல பேசுறேன், எனக்கு ஏ இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசினேன். ஆனா இப்ப நீங்களே பார்த்து நீங்களே சொல்லிட்டீங்க இதுக்கு யூஏ கொடுத்துருக்கலாம்ங்கிறத சொல்லிட்டீங்க. இதுல அந்த அளவுக்கு ஒன்றும் எனக்கு உடன்படலை. அதனாலதான் அன்னைக்கு அந்த ஆதங்கத்துல அப்படி பேசினேன்.
அது ஓகேண்ணா. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, அவங்க ஏதாவது கட் பண்ணி யூஏ அல்லது யூ தரேன்னு சொன்னா சொல்லி மா நீங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா?
அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாங்கல்ல, அந்த ட்ரக்ஸை வந்து எல்லாத்தையுமே எடுங்க, ஏன்னா அதனால எல்லாமே கெட்டு போயிருவாங்க, அதை பார்த்து எல்லாமே கெட்டு போயிருவாங்க, ட்ரக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்ரக்ஸ் எடுத்துருங்க. அப்புறம் வந்து அந்த படத்துல அந்த இதுல ஒரு சீன் இருக்கும், அந்த பொண்ணுக்கு வந்து அந்த அந்த பொண்ணை கொல்றப்ப ஒரு ஒரு ஆக்ரோஷம் இருக்கும். அதுல வந்து ஒரே ஒரு வேர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கும் அந்த பொண்ணு. இப்ப நம்மளே ஒரு திடீர்னு ஒரு ஒருத்தன் ரோட்ல போறப்ப எவனோ ஒருத்தன் இடிச்சிட்டானா டப்புன்னு ஏய் அருவு கட்டவனே அப்படிலாம் இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கோவத்துல நம்ம வந்து திட்டுறோம்ல சில வார்த்தைகள், ஒரு எதிர்பாராம வார்த்தைகள். அந்த மாதிரி அப்போ மனிதனுக்கு அப்படி இருக்கப்ப எதிர்பாராம வார்த்தை வல்கர் வேர்ட்ஸா கொஞ்சம் லைட்டா வருது. அந்த படத்துல வந்து அவ்வளோ மோசமா நடந்திருக்காங்க அந்த பசங்க. அந்த பசங்க நடந்துட்டு இருக்கப்ப அந்த பொண்ணுக்கு அந்த கோவம் வராம எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த கோவம் வர்றது நியாயமான ஒரு கோரிக்கை தானே. அதை போய் கட் பண்ணிட்டா அப்புறம் அந்த படத்துல இருக்க மெயினான டாபிக்கே அதான். அந்த அந்த அதை அந்த இல்லைன்னா அந்த படத்துல விஷயமே ஒண்ணுமே இல்லை. அப்படிங்கிறப்ப அதை போய் எடு அதை எடுக்கணும். அப்புறம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ண ட்ரக்ஸ் பண்ணனாலதான் இந்த மாதிரி கேரக்டரே மாறுது. ஏன்னா பழைய படத்துல நான் பாட்டு எந்த படம் சரியா ஞாபகம் இல்லை, எந்த குழந்தையில் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைகளே, அது நல்லவராவதும் தீவிராவதும் அன்னை வளர்ப்பில்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நானும் த ஒரு தாய் த எனக்கும் நான் ஒரு அப்பா தான், நானும் என் பிள்ளைங்களை அப்படிதான் வளர்த்துருக்கேன். எல்லாம் எல்லா இப்ப நீ உலகத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரனாலும் சரி, சாதாரண ஒரு ஒரு பிச்சைக்காரனாலும் இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் யாரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்க நல்லது சொல்லி தான் வளர்ப்பாங்க, யாரும் கெட்டது சொல்லி வளர்க்க மாட்டாங்க. ஆனா அது வளர்ற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அது வந்து கெட்டு போகுது. அது கெட்டு போறதுக்கு காரணம் வந்து இந்த ட்ரக்ஸ் இருக்கு. இந்த ட்ரக்ஸ்னாலதான் இந்த மாதிரி கெட்டு போறாங்கிறது இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொன்னது. இதை போய் அந்த ட்ரக்ஸ் எடுத்தா அது என்ன மொட்டை படமா இருக்காதா? அதுக்காக அந்த ஆதங்கத்துல தான் அன்னைக்கு நான் அப்படி பேசினேன்.
இப்ப எத்தனை பிளான் பண்ணிருக்கீங்க ரிலீஸ்?
நான் வந்து ஒரு ஐம்பது அறுபது தேட்டரு எங்களுக்கு கிடைக்க பிளான் பண்ணியிருக்கோம்.
பிளான் பண்ணிருக்கீங்க.
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி எங்களை டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அருமையான டிஸ்ட்ரிபியூட்டர். அந்த டிஸ்ட்ரிபியூட்டரை கடை எனக்கு கொடுத்தது வந்து என் தலைவர், என் சங்க தலைவர் வந்து அன்பு சார். அவர் வந்து அழகா எனக்கு இவரை வந்து எனக்கு காப்பாற்றி எனக்கு கொண்டாந்து இது மாதிரி ஜெனி சார் இவர் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டராக வச்சு பண்ணிக்கங்க, அவர் நல்லா பண்ணுவார்னு சொல்லி எனக்கு அவ்வளோ இதாக சொன்னார். அதுக்கப்புறம் ஜெனி சார்ட்ட பழகிறப்ப தான் தெரியுது ரொம்ப நல்ல மனிதர். ரெண்டாவது படத்தை பார்த்து ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆயிட்டார். இந்த படம் நல்லா இருக்கு, நான் எடுத்து பண்றேன், கிளைமேக்ஸ் வேற லெவலில் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த இதே ஷோல வந்து பார்த்துட்டு வந்து ஹக் பண்ணார். என்ன பார்த்துட்டு அவரு தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நினைச்சா கரெக்டான இடத்துல போய் சேரலாம். நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கணும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அந்த படத்தை பிடிக்கணும், அவ்வளவுதான். நம்ம கரெக்டான ஆள்கிட்ட போய் நம்ம சூஸ் பண்றதுதான் எதுவுமே. நம்ம மனைவியா இருந்தாலும், நம்ம எல்லா வீடா இருந்தாலும், நம்ம போற பைக்கா இருந்தாலும், நம்ம வாழ்ற வாழ்க்கையா இருந்தாலும் எல்லாமே நம்ம சூஸ் பண்றதுதான். அந்த சூசிங் கரெக்டா இருந்துச்சுன்னா லைஃப் அருமையா இருக்குங்க. இது என்னோட அனுபவத்துல சொல்றேன்.
அது அது ஓகேண்ணா.
சூசிங் தான்.
இப்ப டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம்னு வச்சிருக்கீங்க டைட்டில், படத்தோட டைட்டில். இந்த டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கண பிழையில இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. இங்குன்னு வராம இது மிருகங்கள் வாழும் இடம் அப்படித்தானே வரும். அப்ப இங்குன்னு வச்சிருக்கீங்களா, இந்த டைட்டில நீங்க வச்சீங்களா இல்ல டைரக்டர் வச்சாரா?
அதாவது
இது யாருமே கவனிக்கலையா அந்த இலக்கண பிழைய?
அதாவது இது வந்து இந்த முத முத ஆடியோ லான்ச் வச்சப்ப பேரரசு வந்து பேரரசு சார் வந்து இது மாதிரி சொன்னாரு, இது இப்படி டைட்டில மாத்துங்க, இது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாரு. அவரு சொன்ன கருத்துக்கள் ஓகே, நான் அவரு தப்பா சொல்ல, அவரோட கருத்துக்கள் எல்லாருமே அவங்க கருத்தை சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரக்டரை வந்து நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி இருக்குதே, இது மாதிரி எப்படி பண்ணலாம்னு கேட்டா, இல்லை சார் அவர் இலக்கணம் அவங்களுக்கு தெரியல சார், எனக்கு இலக்கணத்தை படிச்சிருக்கேன், எனக்கு இலக்கணம் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன என்ன சொன்னார். அப்படிங்கிறப்ப எனக்கு இலக்கணம் தெரியாது, எனக்கு அந்த அளவுக்கு நான் இலக்கணம் தெரியாது, எனக்கு படிக்கல. அதனால டைரக்டர் வந்து இலக்கணம் தெரியும்னு சொன்னார். எனக்கு தெரியும் நல்லா, இது இலக்கண பிழை கிடையாது அப்படின்னு சொன்னார். அதனால நான் ஒத்துக்கிட்டேன் சார்.
அப்ப இலக்கண பிழைக்கு காரணம் டைரக்டர் தான் இருங்க.
சார் அவர் வந்து எப்படின்னா, நான் அவர் இது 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 வந்து பெரிய குற்றமா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சது பெரிய குற்றமா நினைக்கல. இது வந்து இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, கருத்து வேறுபாடுகள் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வார்த்தைகள் வித்தியாசம் வரும். இப்ப நீங்க வந்து ஏய் அப்படிங்கிறப்ப ஏய் இப்படி நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு உதாரணம் தான் ஒழிய இதை சொல்றதுனால ஒரு இடத்த பாதிக்கப்பட போறதோ ஒரு இது எல்லாம் ஒண்ணு எனக்கு தெரிஞ்ச அப்படி ஆகிற மாதிரி எனக்கு தெரியல.
சரி, நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏப்ரல் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை இங்கு மிருகங்கள் வாழும் படம். இந்த படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, படம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேலதான் போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வந்து படம் பாருங்க, இந்த படத்துல என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இந்த ஏ கொடுக்கலாமா, இதுக்கு யூஏ கொடுத்துருக்கலாமா, இல்ல யூ கொடுத்துருக்கலாமாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து ஒரு அப்பாவும் பொண்ணும், ஒரு அம்மா இல்ல, ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்க்குறாரு. அந்த பொண்ணு மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாரு. இதுதான் கதை. இதனால அப்பாவோட விளைவு என்ன, இதுதான் கதை. தேட்டர்ல வந்து பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல மூணு பாட்டு, மூணு பாட்டுல வந்து ஒரு பாட்டு ஒரு சென்டிமீட்டர் பாட்டு, ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் ஒரு பாட்டு இருக்கும், ஒரு பாட்டு வந்து ஒரு அந்த ஃபைட்டோட சேர்ந்து ஒரு பாட்டு இருக்கும், ஒரு ரிவெஞ்ச் அந்த மாதிரி இருக்கும். அதனால எல்லாருக்கும் கலவையா, அதாவது ஒரு ஒரு குடும்ப பிரச்சனை இது. இந்த குடும்ப பிரச்சனையை அழகா சித்தரிச்சு யதார்த்தமா அருமையா சொல்லியிருக்கோம். நல்லா வந்து தேட்டர்ல வந்து அந்த படத்தை வெற்றி அடைமை செய்யுமாறு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி.